என்னென்னு சொன்னால் இதில் நான் உங்களுக்கு காட்ட போகிறது தள்ளுற கேட். என்ன தள்ளுற கேட்டை பற்றி எங்களுக்கு தெரியாதா, இவர் காட்ட போகிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். இதில் ஒரு விசேஷ தன்மை ஒன்று இருக்குது இந்த கேட்டில், அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால் நிறைய பேர் யோசித்திருப்பீங்க, எப்படி அந்த பாதி தள்ளுற மாதிரியும் பாதி திறக்கிற மாதிரியும் தான் அநேகமான ஆட்கள் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் அப்படி இல்லை. இந்த பாதி எப்படி இதாக போடாமலுக்கு ஃபுல்லாகவே தள்ளுற கேட்டாக போட்டிருக்கேன். அப்போ தள்ளி போட்டு தான் நான் உள்ளுக்குள்ளே போகலாம்னு யோசிப்பீங்க. அப்படி இல்லை. நான் இவங்களுக்கு என்னென்னு சொன்னால் இஞ்சால சைடில் கார் போடுறபடியாக தள்ளுற பக்கமே துறக்கிற கேட் வைக்கணுன்ற ஒரு இது வந்துட்டு, அதால் தள்ளுற சைட்லேயே அந்த துறக்கிற கேட் வச்சிருக்கேன் பாருங்கள். மற்றும் அது மட்டும் இல்லை, கீழுக்கு அந்த தடை அப்படியெல்லாம் இல்லை. அந்த தள்ளுற கேட்டில் அப்படி கேட் வச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கீழுக்கு ஒரு பார் வந்து தடை ஒன்று இருக்கும், பைக்கெல்லாம் போயெல்லாம் இருக்கும், காலில் அடிக்கும் நடக்கக்குள்ள. அப்படியெல்லாம் இல்லாமலுக்கு கீழுக்கு அந்த தடை இல்லாமலுக்கு இந்த கேட்டை போட்டிருக்கேன் இதில். அதான் இதில் இந்த கேட்டுற விசேஷம். அதில் இன்னும் ஒன்று என்னென்னு சொன்னால் தள்ளுற சைட்டுக்கே அந்த துறக்கிற கேட் வருது. மற்ற கேட்டுகள் மாதிரி இல்லாமலுக்கு தள்ளுற சைட்டுக்கே இந்த துறக்கிற கேட் வருது பாருங்கள். தள்ளினாலும் பிரச்சனை இல்லை, அந்த கேட்டு அப்படி சேர்ந்து தள்ளப்படும் உள்ளுக்குள்ளேயே இருந்து. அநேகமான இடத்துல பார்த்துருப்பீங்கன்னா நடுவில் வச்சிருப்பாங்க, இல்லாட்டி தொங்கலில் வச்சிருப்பாங்க. அது இந்த கேட்டில் கீழுக்கு பாரெல்லாம் வந்திருக்கும். அந்த பாரெல்லாம் வராமலுக்கு இதாக போட்டிருக்கேன். வெல்டர் கூடி சொன்னார் அப்படி செய்யலாதுன்னு. நான் சொன்னேன், நீங்கள் செய்யுங்க, நான் பார்க்க மிச்சத்தை பார்ப்போமே, நம்ம செஞ்சு பார்க்குறானேன்ட்டு. ஆனால் செஞ்ச சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிட்டு. கீழுக்கு தடையில் பாருங்கள், கால்லையும் அடிக்காது, பைக்கெல்லாம் அப்படியே திறந்து லேசாக போகலாம். அதுதான் இந்த கேட்டுற விசேஷத்தன்மை. இது மாதிரி நிறைய பேர் போட்டுப்பீங்க, போடாதாக்களை காண்டி தான் இந்த வீடியோ.